ஹாய், வணக்கம். நான் இன்னைக்கு திருமுல்லைவாயல் பச்சையம்மன் கோவிலுக்கு வந்திருக்கேன். இங்கே பச்சையம்மன் கோவில், அதே போல் சிவன் கோவில் ஒன்று இருக்குது, கொடியிடை நாயகின்னு சொல்லுவாங்க, மாசிலாமணீஸ்வரர் திருக்கோவில்னு சொல்லுவாங்க. திருமுல்லை வாயல்னாமே அதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஒவ்வொரு கோவில்லையுமே பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு வந்து திருக்கோவில் குளம்னு சொல்லி கோவிலோட குளம் இருக்கும். அந்த குளம் அப்படின்றது வந்து நம்ம முன்னோர்கள் ரொம்ப அழகாக ஒரு ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு குளம்னு சொல்லிட்டு அதை ரொம்ப தூய்மைப்படுத்தி சில வருடங்களுக்கு ஒரு வாட்டி அதை சுத்தப்படுத்தி அதில் தெப்ப திருவிழா நடத்துறது, திருக்கார்த்திகை இப்போ விளக்கு விடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறது வழக்கம். அது இந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு ஒரு குளம் அப்படின்னு சொல்லிட்டு குடிநீர் நிலைகளை ரொம்ப சுத்தமான ஒரு பகுதியாக ஒவ்வொரு கோவில்களையும், அதாவது கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதீங்கன்னு சொல்லி நீரோட்டம் உள்ள இடத்த கண்டுபிடிச்சி அதில் குளத்தை உருவாக்கி அந்த குளத்து ஓரமாக இந்த மாதிரி அரச மரம், இது போல் வேப்ப மரம், இந்த மாதிரி மருத்துவத்தன்மையான மரங்களை உருவாக்கி அந்த நீரோட்டமுடைய குளத்தில் என்றைக்குமே நீர் வத்தாது. அதை விட்டு இந்த மாதிரி உயிர் காக்கக்கூடிய பிராணசக்தி கொடுக்கக்கூடிய வேப்ப மரம், இது ஆக்சுவலாக அரச மரம், காற்றுலேயே இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய, திடீர்னு பரவக்கூடிய ஒரு நோய் தொற்றை தடுக்கக்கூடியது வேப்ப மரம். அது போல் அருமையான மருத்துவத்தன்மை மரங்கள் உள்ள மரங்களை வந்து அமைத்து அதன் அதை பாதுகாக்கும் வகையில் ஒரு கடவுளை கோவிலாக வச்சு இந்த மாதிரி தான் நம்ம முன்னோர்கள் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா நம்ம வருங்கால தலைமுறைகள் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட எண்ணமாக இருந்திருக்கு. இப்போ பாருங்கள், இதெல்லாம் இந்த கோவில் குளத்தில் ஃபுல்லாக தாமரை, தாமரை குளம் இது ஃபுல்லாக தாமரை தான் அதிகமாக இருக்குன்னு நிறைய முக்கியமான பொன்னாங்கண்ணின்வாங்க, தங்க பஸ்ப சத்து உள்ளதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல உயிர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் இங்கே ரொம்ப தாங்கவே முடியல. இந்த பாருங்கள், இந்த நாய் வந்து பாருங்கள் அதில் இறங்கி அதோட உஷ்ணத்தை தணிச்சுக்குது பாருங்கள் அந்த நாய். ஸோ சொல்லுவாங்க மா கால்நடைகள் மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த கால் வழியாக அந்த நீரில் இறங்கும் பொழுது அதோட உஷ்ணங்கள் தணியும் அப்படின்வாங்க. ஸோ பல உயிர்களோட வாழ்வாதாரமாக, அதாவது அதே போல் மனிதர்கள் நம்ம நம்மளுடைய நலன் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் இந்த மாதிரி இந்த கோவில்கள் அப்படின்றது அமையப்பட்டது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சில நா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோவில் குளத்தை தூர்வார முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காரணம் வந்து இந்த கோவில் குளத்துல நிறைய பாட்டில்லாம் இருக்குது, மது பாட்டில்லாம். இப்போ என்னால் நான் நிறைய பார்க்க முடியுது. என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய மது குடிச்சிட்டு குடித்த பாட்டிலெல்லாம் போடக்கூடிய ஒரு குப்பை தொட்டியாக கோவில் குளங்கள் மாறிட்டு வருது அப்படின்றது எனக்கு ரொம்ப ஒரு வருத்தமான பதிவு. அதே போல் கோவில் குளங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூர் வாரவே முடியலை. ஏன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி தண்ணி அடிச்சுட்டு இந்த பாட்டிலெல்லாம் தூக்கி போட்டு போகிற ஒரு குப்பை தொட்டி மாதிரி கோவில் குளங்களை மாற்றிக்கிட்டு வராங்க விவசாய நிலங்கள் இதெல்லாம். ஸோ நம்ம அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய திருக்கோவில்களோட குளங்களெல்லாம் நல்லா தூர்வாரி ஆழப்படுத்தி அதோட ஆழம் ரெக்கார்டு என்ன அதைப்படி அதை மெயின்டைன் பண்ணணும். அது எந்த கிராமமாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு பெரிய கோவிலாக இருக்கட்டும். அதே போல் பல கோவில்களில் வந்து ஆக்சுவலாக திருத்தணி கோவிலில் கூட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அந்த தண்ணியை கூட நம்ம தொட முடியாத மாதிரி வச்சுருக்காங்க. அந்தந்த கோவில் ஆக்சுவலாக தே ப இந்து மத வழக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்தந்த கோவில்களோட நீர்நிலைகள், குளம், அந்த கோவிலுக்குன்னு ஒரு கிணறு இருக்கும், அதில் தான் தெய்வங்கள் உறைவதாகலாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவில் எதிரில் இருக்க அந்த நீர்நிலையை வணங்கணும். அதுக்கு ஒரு கற்பூரம் ஏற்றி அதை வழி வழிபடுறது ஆதிகால வழிபாடு. இன்றைக்கி அதெல்லாம் நம்ம மறந்துடும். ஏதோ சா கோவிலுக்கு சாமியை கும்பிட்டா போயிட்டே இருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொருத்தரும் தயவு செய்து நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த நீர்நிலை, அந்த கோவிலோட குளம், அதை பாருங்கள். அதுக்கு ஒரு கற்பூரத்தை ஏற்றி வழிபடுங்க. அந்த குளத்தை பாதுகாக்கணும், பராமரிக்கணும். நான் கடை லாஸ்ட் வீக் கூட போட்டிருந்தேன், ஒரு டூ வீக்ஸ் பேக்கில் நாகநாதர் கோவில்னு சொல்லி ராமநாதபுரத்தில் போட்டேன். அது வந்து வாசுகி தீர்த்தம் அப்படின்னு ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு ஒரு அந்த கோவில் தீர்த்தத்துக்குமே ஒரு மருத்துவத்தன்மை இருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு கோவில்லையும் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலிகைகள், அந்த கோவிலில் வழிபடக்கூடியது, பயன்படுத்தக்கூடியது, வழங்கக்கூடிய தீர்த்தம் எல்லாமே வித்தியாசப்படும். ஒவ்வொன்றுலையும் ஒரு ஒரு மருத்துவ குணத்தை சேர்த்து இந்த கோவிலுக்கு போனால் இந்த நோய் தீரும், அந்த கோவிலுக்கு போனால் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு நோய்க்கு தீர்வளிக்கக்கூடியதாக நம்ம முன்னோர்கள் அதை வந்து உருவாக்கி சொல்லிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது, மருத்துவ தன்மை. அதே போல் பழனிக்கு போனோம்னா அந்த நவபாஷான சிலையில் அதில் வந்து அதே போல் பார்த்திங்கன்னா நெய், தேன், அதுக்கப்புறமா கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்து அந்த பஞ்சாமிர்தம் செஞ்சு கொடுப்பாங்க. இன்றைக்கி நல்ல மாட்டு நெய்யும் கிடையாது, நல்ல தேனும் கிடையாது, அதே போல் கருப்பட்டியும் அழிச்சிட்டோம். ஸோ இது மூலமாக வாழ்க்கையில் ஒரு நாளாவது அந்த ஒரு அந்த பிரசாதம் பஞ்சாமிர்தத்தை நம்ம எடுத்துக்கிட்டோமே ஆனால் அந்த நோய் எதுவும் வராது அப்படின்றது முன்னோர். அதனால தான் போகர் வந்து அது நம்மளுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த முருகன் சிலையை அந்த சிலையை அங்கே வச்சதாலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம எல்லாத்தையும் கண்டுக்காமல் விட்டுட்டு நோயின் பிடியில் சிக்கி தவிச்சிட்ருக்கோம். ஸோ அதுக்காக தான் பதிவு. தயவு செய்து யா எல்லாரும் கோவிலுக்கு போனீங்களே ஆனால் தவறாமல் அந்த கோவிலோட அந்த கோவிலில் ஒட்டி இருக்கக்கூடிய குளத்துக்கு போங்க. அந்த கோவிலுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த மூலிகைகள் என்ன, அந்த கோவிலுக்கு கடவுள் வழிபாடுக்கு கொடுக்கக்கூடிய பூக்கள் என்ன, எல்லாத்தையுமே கொஞ்சம் கவனித்து பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு அதில் இருக்க உண்மைகள் தெரியும். இன்றைக்கி தான் சொல்கிறாங்க தாமரை விதை வந்து மருந்து, அதெல்லாம் அந்த காலத்தில் காலகாலமாக சாப்பிட்டுட்டு இருந்தது, பயன்படுத்திகிட்டு இருந்தது தான். ஸோ நம்ம முன்னோர்கள் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஃபாலோ பண்ணாங்க அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாவே இன்றைக்கி நிறைய நோய்கள்லேருந்து நம்ம விடுபடலாம். ரொம்ப வேகமாக சொல்ல முடியாத மோசமான அளவில் புற்றுநோய் பரவிக்கிறது. அதுக்கு காரணம் நம்ம உண்ணக்கூடிய உணவு முறைகள். இது போல் இந்த தாமரை இலை, அதே போல் பூசணி இலை, இதிலெல்லாம் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ருக்காங்க. இன்றைக்கி அதெல்லாம் விட்டுட்டு பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பாழ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாகரீகம் அப்படின்றது நம்ம எதிர்கால தலைமுறையை, நம்மளோட எதிர்கால வருங்கால சந்ததிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்குமே ஆனால் அதை தூக்கி தூர வைத்து விட்டு நம்ம முன்னோர்கள் பின்பற்றிய வழிமுறைகளை பயன்படுத்துவோம். ஆடி மாதம் வந்துருச்சு. ஆடி மாதம்னாவே மஞ்சள் தண்ணி தெளிக்கிறது, வேப்பிலை மாவிளக்கு போடுறது, பொங்கல். ஸோ இந்த மஞ்சள் தண்ணி தெளிக்கிறதுன்றது பெரும்பான்மையான நோய் கிருமிகளை கட்டுப்படுத்தும் அப்படின்றதால தான் அந்த ஆடி, அதே போல் கரகம் எடுக்கிறது, இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து எங்கே ஊற்றுவாங்கன்னா இந்த மாதிரி கோவில் குளங்கள்ல தான் அந்த கரகம், முளைப்பாரி இதெல்லாம் கொண்டு வந்து செலுத்துவாங்க. அதன் மூலமாக அந்த மஞ்சள், அதில் இருக்க வேம்பு அந்த தண்ணீரில் கலந்து அந்த இது போன்ற நோய் தொற்றுகள் உருவாகாமல் தடுக்கும் அப்படின்றது தான் நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி சென்ற பாடமே தவிர கேலிக்குரியது வந்து எதுவுமே இல்லை. அதனால் அனைவரும் நம்மளோட பாரம்பரிய பாரம்பரியத்தை பின்பற்றுவோம், நம்ம கோவில்களுக்கு செல்வோம், நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றிய உருவாக்கி சென்ற இந்த நீர்நிலைகளை பாதுகாப்போம்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.